நான் பிறந்த வீடு ஆஸ்பத்திரியாக இருக்கலாம், சென்னையாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் புகுந்த வீடு ஏவிஎம் தான். எத்தனை படங்கள் இங்கே நடிச்சிருப்பேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. எனக்கு சம்பந்தின்னு நான் சொன்னோன்னா சரவணன் சார் தான், குமரன் சார் தான், பாலு சார் தான், இந்த பிரதர்ஸ் தான். அதுலேயும் சரவணன்கிறவர் எனக்கு ரொம்ப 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 நெருக்கம். இங்கே வரும்போது எத்தனை ஞாபகங்கள் அப்படியே இந்த ஃப்ளாஷ்பேக் சினிமாவில் போகிற மாதிரி ஓடிட்டே வருது. தமாஷா சொல்லுவார் அவர் என்னை பார்த்து, முரட்டுக்காளை அல்லேருந்து ஆரம்பித்து அடுத்த படம் போடும்போது முதல்ல ரெண்டு பேர் போட்டுறோம் ஏன் நாங்கள் லிஸ்ட்டில், ஒன்று உன் பேர், இன்னொன்று சில்க்கு பேர் அப்படின்னு சொல்லுவார். அப்படி என் மேலே ஒரு வாஞ்சையை வச்சிருந்தவர். சரவணன் சாரோட பெருமையே என்னன்னா, அவர் வாழ்க்கையில் எவ்வளோ பேசியிருப்பார் அப்படின்னு யாராவது ரெக்கார்ட் பண்ணியிருந்தால் அது ஒரு நாற்பது பக்கத்து புக்கில் அடங்கிடும். இவ்வளோதான் பேசியிருப்பார் அவர் லைஃப்லேயே. ஆனால் அவரோட செயல், சைலண்ட் சாதனைகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா வால்யூம்ஸ் அண்ட் வால்யூம்ஸ் போயிட்டே இருக்கு. உண்மையிலேயே செயல் வீரர்னா அவ்வளோதான். ஜென்டில்மேன்கிற வார்த்தைக்கு நீங்கள் நான் டிக்ஷனரியில் டெஃபினேஷன் கேட்டால் ஏவிஎம் சரவணன் தான் என்று சொல்வேன். எனக்கெல்லாம் மிகப்பெரிய ஆதரவு. முரட்டுக்காளை என்ற படம் இல்லை என்றால் எஸ்பிஎம்மும் இவரும் சேர்ந்து என்னை இங்கே குமரனோட சேர்ந்து இங்கே கொண்டு வரலைன்னா ஒய்ஜி மகேந்திராங்கிற நடிகனே கிடையாது. மாஸ் கிட்ட என்னை கொண்டு போய் இறக்கி விட்டது இந்த காம்பவுண்ட், அதுவும் சரவணன் சார். தொடர்ந்து அவருடைய படங்கள்லாம் பண்ணும்போது அவரோட எனக்கு ரொம்ப நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தது. எங்கள் தாயார் மேலே ரொம்ப மதிப்பு அவருக்கு. ஒரு வருஷம் முன்னாடி வரைக்கும் கூட அவர் ஃபோனில் நான் அடிக்கடி பேசுவேன். அதுலேயும் பாருங்கள் அவருடைய மனசு, திடீர்னு ஃபோன் பண்ணுவார், என்ன சார் இப்படி பண்ணுறீங்களே, ஏதாவது படம் எடுக்க போகிறீங்களான்னு கிண்டல் பண்ணுவேன். சாச்சா அதெல்லாம் விட்டாச்சுப்பா, நேத்தி டிவியில் நல்லவனுக்கு நல்லவன் பார்த்தேன், அது எப்படியா அந்த கிழிஞ்சிது லம்பாடி லுங்கின்னு ஒரு வார்த்தையை சொன்ன நீ அப்படின்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அந்த கதைகள் பேசுவார், பாராட்டுவார். யார் சார் பாராட்டுறாங்க இன்னைக்கு காலத்தில்? நம்ம பண்ணுற தப்பை எடுத்து சொல்கிறதுக்கு தான் ஆள் இருக்காங்களே தவிர எப்போவோ பண்ணதை இன்னைக்கு ஞாபகம் வச்சு நீங்கள் பாராட்டி அந்த படத்துக்கு நீங்கள் பெரிய தூண் தெரியுமான்னு பேசுகிற ஒரு ஒரு என்ன ஒரு ஆத்மா அது. இந்த ஆத்மா வந்து சாந்தி அடையணும்னு நம்ம சொல்லவே வேணாம். இது வந்து சாந்தி அடைஞ்ச ஆத்மா, கடவுளின் இறைவனின் காலடியில் நேரடியாக போய் சேரும். அவர் எந்த இறைவனை வணங்கினாரோ அந்த இறைவன் காலடியில் நேரடியாக போய் சேரும். எத்தனை பேர் உருவாக்கியிருக்கார். And what a business man, what a silent business man. அவருக்கு நான் ஆங்கிலத்தில் ஒரு சென் டெஃபினிஷன் கொடுத்துருக்கேன், ஜென்டில் ஜெயண்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதுதான் திரு சரவணன் அவர்கள். மறக்க முடியாது, அவர் மறக்க முடியாது, யாருமே மறக்க முடியாது. இந்த சைடு போகும்போதெல்லாம் எனக்கு அவர் ஞாபகம் வரும். He was particularly very close to me. என்னோட ஃபோனில் டச் வச்சிருந்தார். ரைட் ஏஜ், இயற்கை, மறைந்தார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இறந்தார்னு சொல்ல வார்த்தை எனக்கு வரல. இங்கே இருந்தார், மறைந்தார். என்ன.